Ajith Kumar, Adhik Ravichandran, Mythri movies கூட்டணியில் உருவாகியுள்ள good bad ugly படம் இன்று வெளியாகியுள்ளது. இப்படத்தில் த்ரிஷா, அர்ஜுன் தாஸ், சுனில், பிரசன்னா, சிம்ரன் என நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளனர். அஜித்தின் ஃபேன்பாய் ஆதிக் ரவிச்சந்திரனின் இயக்கத்தில் வெளிவந்துள்ள ஜிபியு சம்பவம் செய்ததா? விமர்சனத்தில் பார்க்கலாம் வாங்க. அஜித் ஒட்டுமொத்த இந்தியாவும் நடுங்கும் கேங்ஸ்டராக இருக்க, அந்த வேலையால் அன் குடும்பத்திற்கு ஆபத்து வருகிறது. இதனால் பிறந்த குழந்தையை கூட பார்க்க அனுமதிக்க மறுக்கிறார் த்ரிஷா. இதனால் அஜித் போலீசிடம் சரண்டர் ஆகி திருந்தி பதினேழு வருடம் கழித்து தன் பழைய கேங்ஸ்டர் வாழ்க்கையை மறைத்து மகனை பார்க்க வருகிறார். அப்படி பார்க்க வந்த இடத்தில் அஜித் மகனை அர்ஜுன் தாஸ் போலீசிடம் ஏதோ ஒரு காரணத்துக்காக சிக்க வைக்கிறார். இதனால் குட் இருந்த அஜித் பேட் ஆக மாறுகிறார். அர்ஜுன் தாஸ் ஏன் தன் மகனை ஜெயிலுக்கு அனுப்பினார்? காரணத்தை தெரிந்து தன் மகனை ஜெயிலில் இருந்து ஏகே மீட்டாரா என்ற சரவெடியே இந்த ஜிபியு மீதி கதை. அஜித் ஒன் மேன் ஷோ தான் இந்த good bad ugly. Adhik ஒவ்வொரு பிரேமும் ரசித்து ரசித்து எடுத்துள்ளார். இந்த அஜித்தை தானையா கேட்கிறோம் என ரசிகர்கள் ஆர்ப்பரிப்புதான் அஜித்தின் பெர்ஃபார்மன்ஸ் படம் முழுவதும். குட் அப்பாவாக எல்லோரையும் கலாய்த்து ஜாலியாக இருக்க, மகனுக்காக பேடாக மாற அவர் எடுக்கும் செய்யும் காட்சிகள் சரவெடிதான். அதிலும் இடைவேளை போது பேங் மொட்டையா என்ற காட்சி, மங்காத்தா பிறகு ஒரு அடித்தூள் இன்டர்வெல், இரண்டாம் பாதி தொடங்கியதும் அஜித் யார் என்ற பிளாஷ்பேக், அதில் Don Lee, John Wick, proportion reference என பந்த் தீபாவளி காட்டியுள்ளார் ஆதிக் ரவிச்சந்திரன். பிரசன்னா, சுனில் எல்லாம் அஜித்துடன் கூடவே வந்து அவ்வப்போது அஜித்தை பில்டப் செய்யவே மட்டும்தான் வருகிறார். படத்தில் பல சர்ப்ரைஸ், சிம்ரன் என்ட்ரி, அதை கையண்ட விதம் என அந்த காட்சிகள் எல்லாம் ரசிகர்களுக்கு விருந்துதான். அர்ஜுன் தாஸ் இவர் எப்படி அஜித்திற்கு வில்லன் என கேட்டவர்களுக்கு நல்ல பதிலடி. டூ கே கிட்ஸ் அஜித்தை வம்பு இழுத்தால் என்ற கதாபாத்திரத்தில் சிறப்பாகவே நடித்துள்ளார்கள். படம் முழுவதும் அஜித் ரெஃபரன்ஸ் என ரசிகர்கள் கத்திக்கொண்டே இருக்கட்டும் என நினைத்தாற் போல ஆதிக் ஏதாவது வந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த பழைய பாடல் சவுண்ட் எல்லாம் ஒரு கோட்டத்திற்கு மேலே போதும்பா என்ற சலிப்பையும் தட்டுகிறது. ஆதிக் அதை கொஞ்சமாக பயன்படுத்துங்கள், லாஜிக் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க கூடாது போல. படம் டெக்னிக்கலாக இசை ரசிகர்களுக்கு விருந்து என்றாலும் சத்தம் கொஞ்சம் ஓவர் டோஸ். ஒலிப்பதிவு நன்றாக உள்ளது. அதே நேரத்தில் ஒரு சில இடங்கள் ஏன் அத்தனை மங்கலாக உள்ளது என கேட்க வைக்கிறது. அஜித் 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 பிளாஷ்பேக் காட்சிகள், சண்டை காட்சிகள், மாஸ் மொமெண்ட், ஓவர் சத்தம் சலிப்பு வருகிறது. பல காட்சிகளில் லாஜிக்கை கழட்டி வைத்துள்ளனர். மொத்தத்தில் அஜித் ரசிகர்களுக்கு ஓர் அஜித் ரசிகர் வைத்த அறுசுவை விருந்தே இந்த குட் பேட் அக்லி.